நான் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு திருமண தாமதத்தை பற்றி ஒரு பதிவை பார்க்கலாம். பொதுவாக ஜோதிடர்களிடம் ஜாதகம் பார்க்கறதுக்கு வர்றதில் ஒரு 60% திருமணம் சார்ந்த விஷயங்களை பார்க்கத்தான் வருவாங்க. என் பொண்ணுக்கு 2 வருஷமாக பார்க்குறேன், திருமணம் அமையலை. என் பையனுக்கு 5-6 வருஷமாக பார்க்குறேன், திருமணம் கூடி வரமாட்டேங்கிறது, எப்போ நடக்கும், ஏன் தாமதம், நடக்குமா நடக்காதா, இந்த மாதிரி கேள்விகள் தான் பொதுவாக எல்லா பெற்றவர்களுக்கும் ஏற்படுகின்ற ஒரு விஷயம். அதை பற்றிய ஒரு பதிவு தான் இது. இந்த பதிவு அவங்களுக்கு சில விளக்கங்களையும் சில கிளாரிஃபிகேஷன், அவங்களோட மனசில் ஒரு தெளிவும் பிறக்குமேயானால் ரொம்ப சந்தோஷம். திருமண தாமதத்தை தருகின்ற ஒரு தலையாய காரணி அப்படின்னா அது செவ்வாய் தோஷம்தான். பொதுவாக செவ்வாய் 2, 4, 7, 8, 12 இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் 2, 4, 12 இருந்தால் பரவாயில்ல, அவங்களுக்கு இருந்தாலும் சரி இல்லைனாலும் இப்போ ஜாதகம் சேர்க்கலாம். 7, 8 இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக 7, 8 தோஷம் இருக்கிற பெண்ணோட ஜாதகத்தை தான் சேர்க்கணும். ஆனால் 7, 8 செவ்வாய் இருந்தாலும், செவ்வாய் ஆட்சியாக இருந்தால், செவ்வாய் உச்சமாக இருந்தால், சூரியன் சந்திரனோட சேர்ந்திருந்தால், குரு பார்த்தா, இப்படி நிறைய நிவர்த்திகள், 32 நிவர்த்திகள் தரப்பட்டிருக்கு. ஆகவே செவ்வாய் தோஷம் ஒரு முக்கிய காரணி. செவ்வாய் தோஷத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நாகதோஷம் அல்லது சர்ப்பதோஷம் அல்லது கால சர்ப்பதோஷம். நாகதோஷம் சர்ப்பதோஷம்னா என்ன? 1, 7, 2, 8 ராகு கேது இருந்தால் அது கால நாகதோஷம் அல்லது சர்ப்பதோஷம். ராகு கேதுவோட லெஃப்ட் சைட்லேயோ ரைட் சைட்லேயோ எல்லா கிரகங்களுமே இருக்குமேனால் அது கால சர்ப்ப தோஷம். இந்த ராகு கேதுவினால் ஏற்படுகின்ற தோஷங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் தாமதமாக நடக்கும். இந்த ராகு கேது தோஷத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இது மிகப்பெரிய திருமண தோஷத்தை மட்டும் தருவதில்லை. இந்த தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வளர்ச்சி. இப்போ நல்லா படிக்கிற பையனாக இருப்பான், திடீர்னு எக்ஸாம் அன்றைக்கி அவனுக்கு ஃபீவர் வந்துடும், அல்லது எக்ஸாம் அன்றைக்கி அவனுக்கு ஏதாவது உடல்நல கோளாறு ஏற்பட்டு இப்போ எக்ஸாம் எழுத முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அல்லது படிக்கும்போது நம்ம நினச்ச காலேஜுக்கு கிடைக்காம போகும். இல்லை அடிக்கடி அவங்களோட பெற்றோர்கள் இடமாற்றத்தினால் அவனால் வெவ்வேறு பள்ளிகளில் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலுமே ஒரு போராடி போராடி ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இந்த ராகு கேது தோஷம் என்பது ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில் அடிக்கடி தடங்கல்களை இடைஞ்சல்களை ஏற்படுத்தும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க, காலசர்ப்ப தோஷம் இருக்கிறவங்க எல்லாருமே திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், கீழ்ப்பெரும்பள்ளம் அல்லது காளகஸ்தியில் பரிகார பூஜை பண்ணணும். காளகஸ்தியில் பண்ணுறது கொஞ்சம் விசேஷம். ஏன்னா ராகு காலத்தில் சம்மந்தப்பட்டவங்களையே உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் பூஜை பண்ணி அந்த பரிகாரத்தை பண்ணுறதுனால அங்கே பரிகார பூஜை பண்ணுறது விசேஷம். நம்ம கல்யாணத்தும் போது தான் ஜாதகத்தை கொண்டு போய் ஜாதக ஜோசியத்தை காட்டுறோம். அது வரைக்கும் இந்த ராகு கேது தோஷம் நமக்கு தெரியாது. அப்போது இந்த ராகு கேது தோஷம் இருக்கிற ஜாதகமாக இருந்தால் அவங்க மாணவர்களாக இருக்கும்போதே படிக்கும்போதே அந்த ஜாதகத்துக்கு அந்த பரிகார பூஜையை பண்ணிட்டீங்கன்னா அந்த ராகு கேதுவினால் ஏற்படுகின்ற தோஷங்கள் விலகி போகும். அதனால் பொதுவாக ஜாதகத்தை ஒரு முறை 12 வயசுக்கு மேலே ஜோதிடத்தை காட்டுறது ஒரு விசேஷமான அமைப்பு. அடுத்தது தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியும் சந்திரனும் சம்பந்தப்படுறது. சனியும் சந்திரனும் சேர்ந்து ஒரே ராசியில், அல்லது சனி 3வது பார்வையாக, 7வது பார்வையாக, 10வது பார்வையாக சந்திரனை பார்க்கறது, இதெல்லாம் புணர்ப்பு யோகம்னு பேர். இந்த புணர்ப்பு யோகம் இருக்கிறவங்களுக்கும் திருமணம் தாமதமாக நடக்கும். இதை தவிர சனியும் செவ்வாயும் ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்டால் அவங்களுக்கும் தாமதமாக திருமணம் செய்வது நல்லது. இதெல்லாம் விட களத்திரக்காரகன் என்று சொல்லப்படுகின்ற சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு வகையில் 6, 8, 12 இருக்கிறதோ, இல்லை செவ்வாய் சனி ராகு கேது சூரியனோட சேர்ந்து இருக்கிறதோ தாமதமான திருமணத்தை தரும். அப்போது இந்த அமைப்புகள்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு தாமதமாக திருமணம் ஆறுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உண்மையிலேயே தாமதமான திருமணம் அல்ல, அவங்களுக்கு தாமதமாக திருமணம் செய்யறது நல்லது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. திருமணம் தாமதமாகவில்லை. இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு தாமதமாக திருமணம் செய்தால் அவங்களுடைய திருமண வாழ்க்கை நீடித்ததாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த அமைப்புகள்லாம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பக்குவப்பட நாள் ஆகும். அவங்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட ஒரு பக்குவம் ஏற்படுவதற்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும். கொஞ்சம் அவங்க ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க, இல்லை தன்னோட முடிவில் ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக மற்றவங்களுக்கும் விட்டு கொடுக்குற தன்மை வர்றதுக்கு நாளாகும். அதனால தான் இந்த அமைப்புகள்லாம் இருந்தால் அவங்களுக்கு தாமதமாக திருமணம் ஆறுறது நல்லது. அதனால் தாமதமாக திருமணம் ஆறுதுன்னு வருத்தப்படாதீங்க, எல்லாமே நல்லதுக்கு தான். ஆகவே இந்த சுக்கிரன் 6, 8, 12 இருக்கிறது, சனி ராகு கேது சூரியனோட சேர்ந்து இருக்கிறது போன்ற களத்திர தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கும் தாமதமாக திருமணமாகும். ரெண்டாவது தசாபுக்திகள் 6, 8, 12க்குரிய தசாபுக்திகளாக இல்லாமல் இருக்கிறது நல்லது. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கு 6, 8, 12க்குரிய தசாபுக்திகள் நடக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல. பட் இது எல்லாத்தையுமே நம்ம முகூர்த்த நாளில் சரி பண்ண முடியும்னாலும் இப்போல்லாம் சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தானே முகூர்த்தத்தையே பார்க்குறோம். அதனால் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் தாமதமாகறதேன்னு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக தாமதமான திருமணம் அவர்களுக்கு நன்மையை தரும். அதனால் கவலைப்படாதீங்க. அடுத்த பதிவில் இந்த செவ்வாய் தோஷங்களை பற்றியெல்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த பதிவு உங்களுக்கு ஓரளவுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா அது தருகின்ற ஆதரவின் மூலமாக உங்களுக்கு மேலும் மேலும் புதிய தகவல்களை தருவதற்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.